ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு தான் இல்லைங்க மூட்டு வலி, கை கால் வலி? எல்லாருக்கும் மூட்டு வலி, கை கால் வலி இருக்குது. நம்ம வீட்டிலேயே ஒரு அதுக்கு ஒரு ரெமடி ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் வந்து கடுகு எண்ணெய் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து சிம்மில் நான் வந்து அடுப்பில் வச்சுருக்கேங்க ஒரு கடாயில். இதில் வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு நீங்கள் உரித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு கட்டி கற்பூரம் சேர்க்குறேங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கற்பூரம் சேருங்க, இல்லைன்னா நமக்கு நெருப்பு வந்து மூஞ்சில் அடிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு நாலஞ்சு இது மாதிரி பத்து ரூபாய் காயின் இருக்குல்லையா, அதை நான் சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இதை நான் வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து நமக்கு ஆறட்டும். அதாவது கை பொறுக்கிற வரைக்கும் ஆறட்டுங்க. ஆறுனதும் நம்ம முட்டிலையோ கையிலையோ இடுப்புலையோ நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம போட்டோம் இல்லையா, அந்த ஒரு ரூபா ஒரு ரூபா காயினோ இல்லை டென் ருபீஸ் காயினோ இல்லை அஞ்சு ரூபா காயினோ எதுனாலுமே நீங்கள் போட்டுக்கலாம். இதை எடுத்து நீங்கள் இது மாதிரி ஒத்தரம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கை சூடு பார்த்து நீங்கள் இந்த ஒத்தரம் கொடுங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. உங்களுக்கு தேவையான நீங்கள் அதில் செக் பண்ணி பாருங்கள்.